கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நல்ல நாளிலும் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் கர்த்தருடைய வார்த்தையிலிருந்து ஒன்று கொரிந்தியர் பத்தாவது அதிகாரம் அதனுடைய பனிரெண்டாவது வசனத்திலிருந்து, இப்படி இருக்க தன்னை நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழாதபடிக்கு எச்சரிக்கையாயிருக்க கடவன். நிற்கிறேன் என்று எண்ணுகிறவன் விழுந்து போகாமல் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நிற்கிறேன் என்றால் நான் ஜெபிக்கிறேன், நான் ஆராதிக்கிறேன், நான் கொடுக்கிறேன், நான் சரியா இருக்கிறேன், நான் எல்லாவற்றிலும் சரியாகவே செய்து கொண்டிருக்கிறேன் என்று நினைக்கிறவர்கள், சொல்லுகிறவர்கள் விழுந்து போகாமல் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். காரணம், சத்துருவானவன் இப்படி நிற்கிறவர்கள், ஜெபிக்கிறவர்கள், துதிக்கிறவர்கள், கர்த்தருக்காக செயல்படுகிறவர்களைத்தான் விழத்தள்ளுவதற்கு துடித்துக் கொண்டிருக்கிறான். எனவே ஜெபிக்கிறதும் ஆராதிக்கிறதும் கர்த்தருக்காக செயல்படுவதும் நல்லது. ஆனால் ஒருபோதும் அதன் மூலமாக நாம் விழுந்து விடுவதற்கு அது ஒரு காரணமாக மாறிவிடக்கூடாது. இந்த நாளிலும் இந்த வசனத்திலிருந்து நாம் விழுந்து போவதற்கு அநேக காரணங்களை சத்துருவானவன் நமக்கு கொண்டு வந்து தர அவன் ஆயத்தமாக இருக்கிறான். ஆனால் அதே நேரத்தில் நாம் எச்சரிக்கையாக இருந்தால் அவைகளில் இருந்து தப்பி எப்போதும் கர்த்தருக்காக நம்மால் நிற்க முடியும். இந்த நாளில் ஒரு காரியத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஒரு மனிதன் விழுந்து போகாமல் இருக்க என்ன செய்ய வேண்டும்? அவனை இந்த உலகத்தில் விழத்தள்ளுவதற்கான சில காரணங்கள் என்ன? ஒன்று, வேதவசனம் சொல்லுகிறது, எபிரேயர் நான்காவது அதிகாரம் அதனுடைய பதினொன்றாவது வசனத்தை வாசிக்கும் போது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆகையால் அந்த திருஷ்டாந்தத்தின்படி ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினாலே விழுந்து போகாதபடிக்கு நாம் இந்த இளைப்பாறுதலில் பிரவேசிக்க ஜாக்கிரதையாக இருக்க கடவோம். ஒருவனாகிலும் கீழ்ப்படியாமையினால் விழுந்து போகாதபடிக்கு. நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நிற்கிறவர்கள், ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக அழைக்கப்பட்டவர்கள், கீழ்ப்படியாமையினால் விழுந்து போகாமல் இருக்க நாம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். அப்படியானால் எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவர் நமக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ, ஆண்டவர் என்னென்ன காரியங்களிலே நாம் கீழ்ப்படிய வேண்டும் என்று நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறாரோ அதில் மிகவும் கவனமாக இருந்து அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். கீழ்ப்படியாதவர்கள் ஒரு நாளும் நிலை நிற்க முடியாது. அவர்கள் ஒருவேளை இந்த நாளில் ஜெபிக்கிறவர்களாய் இருந்தாலும், கர்த்தருக்காக செயல்படுகிறவர்களாய் இருந்தாலும், ஆண்டவரை ஆராதிக்கிறவர்களாக எல்லா விதத்திலும் அவர்கள் நிற்கிறவர்களாய் இருந்தாலும் கூட, சில கீழ்ப்படியாமைகள் அவர்களை கீழே விழத்தள்ளிவிடும். ஆண்டவரும் கீழ்ப்படிதலை தான் எதிர்பார்க்கிறார். சவுலும் சாமுவேலினிடத்தில் கர்த்தர் சவுல் கீழ்ப்படிவதற்காக சில திட்டங்களை சொன்னபோது சவுல் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை. ஆனால் சாமுவேலினிடத்தில் எல்லாவற்றையும் நிறைவேற்றி விட்டேன் என்று சொன்னார். ஆனால் கர்த்தர் அதை விரும்பவில்லை. எனவே சவுல் எவ்வளவுதான் சரியாக செயல்பட்டாலும் அந்த கீழ்ப்படியாமை சவுலை தள்ளினது. சவுல் கீழே விழுந்தான். சவுல் தன்னுடைய ராஜ்யபாரத்தை இழந்தான். எனவே நாமும் நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தர் என்ன சொல்லுகிறார் என்பதை கவனமாய் அதற்கு கீழ்ப்படிய வேண்டும் என்பதில் எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும். இன்றுக்கும் இன்றைக்கும் அநேகர் தங்களுடைய வாழ்க்கையில் கீழ்ப்படியாமையினால் தான் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். ஆதாம் முதல் கொண்டு இந்த நாள் வரைக்கும் கீழ்ப்படியாதவர்கள் விழுந்து போகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. எனவே இந்த நல்ல நாளிலும் இந்த வார்த்தையில் நாம் விழுந்து போகாதபடிக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மிக முக்கியமான காரியம் கீழ்ப்படிதல். சோத்திரம். கீழ்ப்படியாமை நம்மை கீழே தள்ளிவிடும், நாம் விழுந்து விடுவோம். எனவே ரொம்ப எச்சரிக்கையாக இருந்து கர்த்தருடைய வார்த்தைகள் என்ன சொல்லுகிறதோ அதற்கு கீழ்ப்படிவதற்கு நம்மை ஒப்புக் கொடுப்போம். வேதத்தில் ஒவ்வொரு பரிசுத்தவான்களும் ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்படிந்தார்கள். அவர்களைத்தான் கர்த்தர் கனப்படுத்தினார். கீழ்ப்படிதலை நிச்சயமாக கடைபிடிக்கிறவர்கள் எந்த சூழ்நிலையிலும் விழுந்து போகாமல் நிலை நிற்பார்கள். கீழ்ப்படியாதவர்களோ எவ்வளவுதான் நிலை நிற்கிறவர்களாய் இருந்தாலும் விழுந்து போவார்கள். எனவே இந்த நாளிலும் நம்முடைய வாழ்க்கையில் நாம் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையில், கர்த்தருடைய திட்டத்தில், அவருடைய கற்பனையில் கீழ்ப்படிய எச்சரிக்கையாயிருப்போம். கீழ்ப்படியாமல் விழுந்து போய்விடாதபடிக்கு கவனமாயிருப்போம். கர்த்தர் இந்த வார்த்தைகளினால் இந்த நாளை நமக்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.